அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தக்காளி வச்சு ஒரு பயண சட்னி. இது 10 நாள் ஆனாலும் கெட்டே போகாது, வெளியிலே இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுங்கன்னா இது தீர்ற வரைக்கும் கூட கெட்டு போகாது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம செஞ்ச புண்ணியம் வந்து நம்ம குழந்தைங்களை காப்பாற்றும். அது என்ன புண்ணியம், அந்த மாதிரி ஒரு கதை தான். இதை கேளுங்க. ஒரு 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 பெரிய ஒரு மனுஷன் இருந்தார், பணக்காரர். அவருக்கு வந்து குழந்தையே கிடையாது. ரொம்ப நாள் கழித்து ஒரு குழந்த பிறந்துச்சு. அந்த குழந்த ஒரு 5-6 வயசு ஆகும்போது அவர் வந்து கொஞ்சம் வயசானவராக ஆயிட்டார். வயசானவராக ஆகிட்ட உடனே அவர் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவுல வந்து ஒரு யம தர்மராஜா வந்து நிற்கிறாரு. நான் உன் உசுரை எடுத்துக்க போகிறேன், உன்னோட டைம் முடிஞ்சு போச்சு, வா என் கூட அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அலறி அடித்து எழுந்து, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என் குழந்த ரொம்ப சின்னதாக இருக்கான், அவனுக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் வச்சுட்டு நான் எப்படி நான் உங்க கூட வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்போது யம தர்ம சொன்னார், நீ வந்து குழந்தைங்களுக்கு நீ ஒன்றுமே பண்ணல, குழந்தைங்கள் நல்லா இருக்கணும், குழந்தைங்களோட புண்ணியம் உன்னையும் சேரணும், உன்னோட புண்ணியம் குழந்தைங்களுக்கு சேரணும்னா இதை கொஞ்சம் தள்ளி போடலாம், நீ தான் ஒன்றுமே பண்ணலையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா என்ன செய்யணும், எது செய்யணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறா போல். அப்போ அவர் சொல்கிறார், ஒரு பெரிய மகாராஜா இருந்தார். அவருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த உடனே பிரசவத்தில் அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அவர் தனி ஆளாக இருந்து அந்த குழந்தைய நல்லா வளர்க்குறாரு, நல்ல படிப்பு சொல்லி கொடுக்குறாரு, எல்லா கலையும் கற்றுக் கொடுக்குறாரு. எல்லா கலையும்னா சண்டை போடுறது, ஏன்னா வேறு வாரிசு அந்த நாட்டுக்கு இல்லை, இந்த அம்மா தான் வாரிசாக வரணும். அதுக்காக அதுக்கான எல்லா பயிற்சியும் அந்த பிள்ளைக்கு சொல்லித்தராங்க. குதிரை ஏறுறது, யானை ஏறுறது, போர் எப்படி பண்ணுறது, குருவி பேசுகிற பாஷை, மைனா பேசுகிற பாஷை, கிளி பேசுகிற பாஷை, எறும்பு பேசுகிற பாஷை, இந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்த உடனே எல்லாத்தையும் அந்த பிள்ளை கற்றுக்கிட்டு முடிக்கும்போது அப்பா வந்து தவறிடுறாரு. தவறிட்ட உடனே இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, அந்த இருப்பாங்க இல்லையா குழப்பம் பண்ணுறதுக்குன்னு, அவங்க சொல்கிறாங்க, ஒரு பொண்ணை வச்சு என்ன பண்ண முடியும், பையனாக இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் ராஜாவுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு அமைச்சர், மந்திரி, அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த பெண் இருந்தானா கேவலமாக, நம்ம முடி சூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய உற்சாகப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி முடி சூட்டும்போது அந்த பிள்ளை என்ன பண்ணணும், ஒரு நிறைய சுழல் இருக்கிற ஒரு ஆறு, அந்த ஆறில் நிறைய சுழல் இருக்கும், அதில் மூழ்கி எழுந்து வெளியில் வந்தால் முடிசூட்டு விழா நடத்தலாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. அப்போது அந்த பிள்ளைய கொண்டு போய் அந்த ஆற்றுல விடுறாங்க. இந்த இந்த வேண்டான்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ சதியெல்லாம் பண்ணி அந்த பிள்ளை மேலே வரக்கூடாது, அப்படியே எங்கேயாவது போயிடணும், இல்லைன்னா சூழலில் மாட்டிக்கணும், இல்லாட்டி இது அந்த அந்த நாட்டுக்கு விரோதியான ஒரு கிராமம் இருக்குது கொஞ்சம் தூரத்தில். அங்கே போய் அது இருந்தால் அவங்களே சாவடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணம் வச்சு அந்த பிள்ளைய ஆற்றுல கொண்டு போய் இறக்கிடுறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே தான் அது என்ன ஆகுது, அந்த அம்மா சுழலில் மாட்டிக்கிறாங்க. வெளியில் வரவே இல்லை. வெளியில் வராமல் இருக்கவே இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, என்ன வெளில வரலையே, சரி யாராவது ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறவங்க வந்து அந்த பிள்ளைய வச்சு நம்ம முடிசூட்டு விழா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவன் மந்திரி என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை வேண்டாம், பார்க்கலாம், ஒரு வருஷம் டைமு, ஒரு வருஷத்துக்குள்ளே எதுவும் நடக்கல, அந்த அம்மா வரலைன்னா நம்ம சொன்ன மாதிரியே உங்கள் பையனுக்கே முடிசூட்டு விழா நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஆகுது. அந்த ஒரு வருஷம் முடிகிற நாளும் வந்துருச்சு. இப்போ அந்த பிள்ளையும் கொண்டு போயிட்டு அந்த ஆற்றுல மூழ்க வைக்கணும். இப்போ ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு சதி பண்ணி மூழ்க வச்சாங்க பாருங்கள். இவங்க அது மாதிரி யாரும் செஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப புத்திசாலித்தனமாக அதெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அந்த பிள்ளைய கொண்டு போய் சூழலில் இறக்கிறாங்க. இறக்கின உடனே ரொம்ப நாள் கழித்து அந்த பிள்ளை வெளியிலையே வரல. என்னடா இவனும் வெளியில் வரல, நம்ம இவ்வளோ ஜாக்கிரதையாக பண்ணோம், அது வேணா சதி பண்ணி அந்த பிள்ளைய அனுப்பினோம், இப்போ சதியே பண்ணாமல் இந்த பிள்ளை வரலையே வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குழம்பிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பெரிய ஒரு அலை மாதிரி மேலே எழும்பி வந்துச்சு. எழும்பி வந்தது யாருன்னா அந்த ராஜகுமாரி வந்தது. வந்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாக ஆயிடுச்சு, சந்தோஷமாகிப்போது. வேணான்னு சொல்கிறவங்களுக்கு துக்கமாகவும் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு சந்தோஷமாகவும் ஆகி போகுது. அப்புறம் அவளை கொண்டு போயிட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணி எடுத்துன்னு போய் அந்த அரசவையில் உட்கார வைக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் கேட்குறாங்க, எப்படி போன, எங்கே போன, என்ன ஆச்சு நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ அந்த பிள்ளை சொல்லுது, எங்கள் அப்பா பண்ண 3 தர்மங்கள் தான் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துது. சரி, அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு, அவர் வந்து அந்த விரோதியாக ஒரு கிராமம் இருக்கு இல்லையா, அந்த கிராமத்துக்கு அவர் வந்து நல்லது ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கார். இவங்களோட சொந்தத்தையும் இதோட சட்டத்தையுமே அவர் ஏற்றுக்காமல் அவரே தன்னிச்சையாக இருந்து ஒரு முடிவெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறாரு. நல்லது பண்ணப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவருக்கு நல்லது நல்லது பண்ணாரேன்னு ஒரு வெள்ளி மோதிரம் எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வெள்ளி மோதிரத்தை கொடுக்குறாங்க. அந்த வெள்ளி மோதிரத்தை இந்த குழந்தைக்கிட்ட அவர் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன், இந்த மாதிரிம்மா பாகுபாடு பார்க்கக்கூடாது, யாருக்கும் இறக்கப்படுற நேரத்தில் நம்ம இறக்கப்பட்டு தான் ஆகணும், அது யார் இவங்கெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் எல்லா அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் வந்து மிச்சத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.